உலகின் சிறந்த 100 ஆங்கில பழமொழிகளை 5 நிமிடத்தில் ஒப்புவித்து கோவை மாணவன் அசத்தல். கோவையைச் சேர்ந்த பள்ளி மாணவன் பிரித்தீவ் 100 ஆங்கில பழமொழிகளை 5 நிமிடத்தில் கூறி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தியுள்ளார். கோவை தெலுங்குபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ரவிசங்கர் சங்கீதா தம்பதியர். இவர்களின் இளைய மகன் பிரித்தீவ். 12ஆம் வகுப்பு படித்து வரும் இவர் சிறுவயது முதலே பல்வேறு சாதனைகளை செய்வதில் ஆர்வத்துடன் ஈடுபட்டுள்ளார். சுமார் 8 உலக சாதனைக்கு மேல் பதிவு செய்துள்ள பிரித்தீவ் தற்போது 100 ஆங்கில பழமொழிகளை 5 நிமிடத்திற்குள் கூறி நோபல் உலக சாதனை படைத்துள்ளார். இதில் அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் ஆங்கில பழமொழிகள் மற்றும் உலகின் பல்வேறு பகுதிகளை உள்ளடக்கிய 100 ஆங்கில பழமொழிகளை தேர்வு செய்து கூறி சாதனை படைத்தார். இவரது சாதனையை கண்காணித்த நோபல் புக் ஆஃப் சாதனை புத்தகத்தின் பதிப்பாளர் தியாகு நாகராஜ் மற்றும் கலை பண்பாட்டுத் துறையின் தீர்ப்பாளர் சரவணன் மாணவன் பிரித்திவிற்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். இதுகுறித்து சாதனை மாணவன் பிரித்திவின் சகோதரர் பிரணவ் கூறுகையில், மாணவன் பிரித்திவ் 7வது படிக்கும் போதே மரங்களை காப்போம் எனும் தலைப்பில் பென்சில் பெட்டிகளை கொண்டு சாதனை புரிந்தது முதல் இதுவரை பல்வேறு உலக சாதனைகள் செய்து வருவதாகவும், குறிப்பாக தலைகீழாக எழுதுவது, 2 கைகளில் எழுதுவது, தலைகீழாக எழுதியதை படிப்பது என தொடர்ந்து சாதனைகளை செய்துள்ளதாக கூறிய அவர், அவரது ஆர்வத்திற்கு தன்னால் ஆன உதவிகளை தாமும் தனது பெற்றோர்களும் செய்து வருவதாக தெரிவித்தார். தொடர்ந்து உலக சாதனை செய்து வரும் மாணவன் பிரித்திவிற்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
That is better way
சொல்லு சொல்லு, come on come on.
To his company, but three is not. Say that is a grand level. So that is my cook friends. Perfect, perfect. Makes a ground autograph founder. Blood is no lose, open again. Great men rank alike. Abarke sabarke, if open again. Knowledge power, knowledge is power. Walls have ears.
அடுத்து எவ்ரி.
Congratulations.
என் பேர் ஆப்ரிதி. நான் 20th standard படிக்கிறேன்.
இன்னைக்கு
இன்னைக்கு 100 ப்ராவர்ப்ஸ் 5 மினிட்ஸ்ல முடிச்சாச்சு.
Thank you.
Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆர் பிரணவ், பிருத்திவோட அண்ணா பேசுகிறேன். ஸோ கடந்த ஒரு 7 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நானும் பிருத்திவும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து 5 ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கேன். பிருத்திவி வந்து 10 வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட சேர்த்து 11 வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ். ஸோ இன்னைக்கு என்னோட தம்பி என்ன வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காருன்னா, 100 பழமொழிகள், இங்கிலீஷில் 100 பழமொழிகள் பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸில் சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 3 வீக்ஸாக நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். அவருடைய ஒத்துழைப்பு காரணமாக தான் இந்த வேர்ல்டு ரெக்கார்டு வந்து சக்ஸஸ் ஆச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆம்பிடெக்ஸ்ட்ரஸ் ரைட்டிங், அதாவது ரெண்டு கையில் எழுதுறது, ரெண்டு கையில் தமிழ் எழுதுறது, அப்புறம் தலைகீழாக எழுதுறது, அதுக்கப்புறம் மீனிங்ஸ் ஆப்போசிட்ஸ் இங்கிலீஷில், ஹிந்தியில், தமிழில், அதுக்கப்புறம் கண்ட்ரீஸோட கேபிட்டல், லாங்குவேஜ், கரன்சி, அப்புறம் அந்த ஃப்ளாக் ஐடென்டிஃபை பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 10 வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காப்புல. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸோட சப்போர்ட்னாலையும், எங்கள் பேரண்ட்ஸோட கோஆர்டினேஷனாலையும், பிருத்திவோட ஒத்துழைப்புனாலையும், என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்னாலையும் தான் இந்த ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ என்னோட தம்பி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இந்த வேர்ல்டு ரெக்கார்டோட ஜேர்னி வந்து ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பென்சில் பாக்ஸ் மொசைக் ஒன்று பண்ணான். சேவ் ட்ரீஸ் அப்படிங்கிற ஒரு தீமில் பென்சில் பாக்ஸ் அடுக்கி மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணான். அது வந்து 2018இல் பண்ணான். அதுக்கப்புறம் அதுலேருந்து அப்படியே வேர்ல்டு ரெக்கார்ட் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு.